முன்னாடி முக்கியமான ஒரு கேள்வி கேட்டே ஆகணும். இப்போ வெயிட் பண்ணுங்கப்பா. இது வந்து நம்ம சாரை கேட்க முடியுமா தெரியல. தளபதி சார், எங்கள் ஈவெண்ட்க்கு இன்னைக்கு வந்திருக்கீங்க. விஜிஎன் இருங்க, விஜிஎன் ஈவெண்ட்க்கு வந்திருக்கீங்க.
தளபதி சாரா? ஏங்க நீங்கள் வேற?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பட் சார், உங்களோட வருகைக்காக நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் ரொம்ப வருடமா. ரொம்ப அழகா வந்து அந்த விஷயத்த சொல்லிட்டீங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா உங்களோட மக்கள் இங்க இருக்காங்க. ஸோ என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? தளபதி சார், என்னையா கோத்து விடுற?
அசார் ரொம்ப நல்ல பையங்க. அவனை இப்படி டார்ச்சர் பண்ணாதீங்க. ஷோபனான்னு பேர் வச்சுட்டு ஷோ பண்ணும் போதெல்லாம் இப்படி டார்ச்சர் பண்ணக்கூடாது. நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்று எரிய உன்னை கேட்கிறது. நீ விதைத்த வினை எல்லாம் உன்னை இறக்க காத்திருக்கிறது.
இவ்வளோதான், இப்படி தான் சொல்ல முடியும். நீங்கள் தேவையில்லாமல் வீடியோ வேறு ரெக்கார்ட் ஆகுது.
ரெக்கார்ட் சார்.
அசிங்க அசிங்கமாக கமெண்ட் பாக்ஸில் திட்டுவானுங்க.
சார் இதையே எடுத்து போட்டுருவாங்க சார். டைட்டில் கொடுத்து நாங்கள் போட்டுருவோம், பிரச்சனை இல்லை. But one more time for Azhar. ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப அழகா நம்ம எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணி வச்சிருக்காரு அசார். நீங்க போறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிடுங்க. அப்படியே வெயிட் பண்ணுங்க. அதாவது இந்த விஷயத்தை உங்க கையால பண்ணினா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
என்னது இது?
ஸோ இதுல வந்து எல்லாரோட நேம்ஸும் எழுதி, S, lucky draw names இருக்கு.
Lucky draw.
அப்படியே நீங்க ஷஃபிள் பண்ணி யாராவது ஒரு குட்டியை கூப்பிட்டு ஒரே ஒரு சிட் மட்டும் எடுக்க வச்சீங்கன்னா அவங்களுக்கு அந்த கிஃப்ட் நம்ம கொடுக்க சொல்லிடலாம்.
Okay okay. நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. ஏதாவது ஒன்று எடுங்க. அப்பா பேர் இருக்குதான்னு பார்த்து எடுக்கிறியா? என்ன பேர்?
எங்க படிங்க.
நீங்கள் படிங்க, தொண்டை கவு.
ஓகே, அவங்க எடுத்திருக்க நேம் வந்து Nita Aryan.
VGN Royal
S,
plot number வந்து A241. யார்கிட்ட இருக்கு? வந்து விட்டால் எங்கள் செல்வ சீமாட்டி.
சூப்பர். ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
இதோ மாடர்ன் ஜெயலலிதா அம்மா.
ப்ளீஸ் வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க.
வாங்கம்மா.
அசார் கையாலே அந்த கிஃப்ட் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அசார்,
மாடர்ன் சரோஜா தேவி. ஓர் புகழ் ஓர் பெயர், அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் தர வேண்டும்.
thank you, thank you so much ma'am. ஒரு ஒன் மோர் டைம் அவங்களுக்கு கைத்தட்டல் கொடுத்துடலாம். அண்ட் ஒன் மோர் டைம் நம்மளுடைய அசாருக்கு thank you Azhar, thank you so much. கேட்ட உடனே வந்து
ஹலோ,
பல வாய்ஸ் பண்ணி கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எஸ் அசார்,
எங்களுக்கு கிஃப்ட் இல்லையா?
நானே ஒரு பெரிய கிஃப்ட், நாங்களே ஒரு பெரிய கிஃப்ட். இதுக்கு மேல உங்களுக்கு கிஃப்ட் வேணுமா?
இல்லை, இது ஆன்சர் இல்லையே.
இல்லையா?
நான் கேட்டது எனக்கு கிஃப்ட் இல்லையா? நாங்களே பெரிய கிஃப்ட்.
அங்க சேல்ஸ் மேம் இருக்காங்க.
ஆ மேடம் இருக்காங்க.
மேம் கண்டிப்பா நமக்கு payment transfer. Thank you ma'am. Ma'am எனக்கும் மேம்.
Thank you thank you.
உங்க பேர் என்ன மேம்?
ஆனா இன்று முதல் நீங்க ரேவதி தான் மேம், ஓகேங்களா?
வாணி.
So super. So thank you so much Azhar. One more time நம்ம அசாருக்காக எங்க கைத்தட்டல் கொடுக்கலாமே? எவ்வளோ நேரம் எவ்வளோ வாய்ஸ் பண்ணி கொடுத்தாரு. என்னங்க இப்படி இருக்கீங்க எல்லாருமே? Super super. Thank you, thank you so much. So yes, தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக ஒன் மோர் டைம் நம்மளோட விஜிஎன் காஸ்மோ கார்னிவல். ஸோ இன்னைக்கு வந்து இந்த கிளப் ஹவுஸ் ஈவெண்ட்காக தான் நம்ம எல்லாருமே ஒன்று கூடியிருக்கோம். ஸோ இங்கே நிறைய மெம்பர்ஸும் இருக்கீங்க. நான் மெம்பர்ஸ் டெஃபினெட்லி இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் மெம்பர்ஸ் ஆயிடலாம். ஸோ அங்கே வந்து ஈவெண்ட்டோட அந்த டெஸ்க் இருக்கு. ஸோ நீங்கள் டக்குன்னு போய் ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் விஜிஎன் அப்படின்ற போதே எப்பவுமே தரமான ஒரு விஷயம் தான். ஸோ.